வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பண்டைய காலத்து இலங்கையின் பணம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி அதனுடைய ஹிஸ்டரியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஹிஸ்டரி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பிரயோசனமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை ஆரம்ப காலம் தொட்டே நீண்டதொரு வரலாறு கொண்ட நாடு என்பது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து கலாச்சாரம் மற்றும் பொருளாதார வரலாற்றிலும் வந்து இலங்கை முக்கிய இடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிழக்கு முதல் மேற்கு வரை வந்து வியாபாரத்திற்கும் கடலுக்கு மத்திய இலங்கை அமைந்துள்ளதால் வந்து பண்டைய காலங்களில் வந்து கடல் வழியே மற்றும் தரை வழி ஊடாக வந்து வர்த்தகம் செய்வதற்கு மெதுவான ஒரு நாடாக வந்து இருந்துள்ளதாகவும் வந்து கல்வெட்டுக்கள், வம்ச கதைகள், பண்டைய கடித ஆவணங்கள் மற்றும் ஏனைய தொல்பொருளியல் சான்றுகளின் ஊடாக வந்து அறிந்து கொள்ளலாம். இந்த சான்றுகள், நாணயங்கள் மற்றும் கல்வெட்டுக்கள் முக்கிய இடம் வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து நாட்டின் வெவ்வேறு காலப்பகுதியில் பயன்படுத்தப்பட்ட நாணய குற்றிகள் அந்நாட்டின் வரலாற்றினை தெரிந்து கொள்வதற்கு தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுர காலத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் வந்து ஹபானா இலங்கையின் மிக பழமையான நாணயமாகும். இது வந்து சமஸ்கிருதத்தில் வந்து புராண எனவும் ஆங்கிலத்தில் வந்து எல்டிங்கஸ் எனவும் அழைக்கப்பட்டிருக்கிறது. வட்டம், சதுரம், செவ்வகம் மற்றும் நீண்ட செவ்வகம் போன்ற வடிவங்களை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுவாதிக நாணயங்கள் வந்து ஒரு பக்கத்தில் நடக்கும் யானை ஒன்றின் உருவத்தையும் அரைப்பிறை அடையாளங்கள் மற்றும் தாது கோபுரங்கள் மற்றது வந்து ஸ்வஸ்திகவையும் சதுரக்கோடுடன் வந்து கூடிய மூன்று கிளைகளையும் கொண்ட ஒரு அரசு மரம் ஒன்றையும் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்பு உலோகத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட பிடரி மயிர் இல்லாத சிங்க நாணயங்கள் ஒரு பக்கத்தில் வந்து சிங்க உருவமும் மறுபக்கத்தில் வந்து சிறிய மூன்று அல்லது நான்கு புள்ளிகளும் கொண்டு காணப்படும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துக்கு பின் வந்து மூன்று நாலாம் நூற்றாண்டுகளில் வந்து பயன்படுத்தப்பட்ட இந்த நாணயங்கள் வந்து அனுராதபுரம் அகழ்வுகளின் போதும் வந்து வட பிராந்திய அவள் அகழ்வுகளின் போதும் வந்து பெருமளவு வந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஷ்மி பளிங்குகள் கிறிஸ்துக்கு முன் மூன்றாம் மற்றும் கிறிஸ்துக்கு எட்டாம் நூற்றாண்டுகளில் வந்து பெண்ணின் உருவத்துடன் கூடிய நாணயங்கள் வந்து முதற் தடவையாக வந்து இலங்கையில் சுற்றோட்டத்தில் காணப்பட்டுள்ளதாம். நாணயங்களின் முகப்பில் காணப்படுகிற பெண் லக்ஷ்மி என கருதப்படுகிறது. ஆதலால் வந்து இந்த நாணயங்கள் லக்ஷ்மி தகடு நாணயங்கள் என அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலனறுவை முதல் கோட்டை ராஜ்யம் வரை பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் செப்பு பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட இந்த காலத்து நாணயங்களில் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்சியில் இருந்த மன்னர்களின் பெயர்களை தான் அச்சிடப்பட்டிருந்தமை இவற்றில் வந்து காணப்பட்ட விசேஷ அம்சமாகவும் இருக்கிறது. முதன் முதல்ல வந்து ஆட்சியாளரின் பெயருடன் வந்து நாட்டில் வெளிப்படப்பட்ட நாணயங்களும் இக்காலங்களில் தான் இயங்குகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த வரலாறு. சோழர்களின் ஆதிக்கத்தை வந்து முறியடித்து நாட்டை வந்து ஒரு கொடியின் கீழ் வந்து கொண்டு வந்துள்ளதுடன் பொலனறுவை ராசதானியை வந்து ஆரம்பித்து வைத்த முதலாவது விஜயபாகு மன்னரும் ககவனு நாணயங்களை வந்து வெளியிட்டுள்ளாராம். அவர் நாணயங்களை தயாரிக்கின்ற போது அவற்றின் மேல் வந்து தமது பேரையும் பொறித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன்படி நாணயங்களின் தமது பெயரை பொறித்து அவற்றை வந்து வெளியிட்ட முதலாவது சிங்கள மன்னன் முதலாவது விஜயபாகு மன்னராகவும் காணப்படுகிறார். அந்த நாணயம் மஸ்ஸ என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தம்பதனிய காலத்து நாணயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இக்காலத்து நாணயங்களில் வந்து உள்ளடங்கியுள்ள உருவப்படங்கள் அநேகமாக அனுராதபுர காலகட்டத்தில் வெளிப்பட்ட நாணயங்களை ஒத்தவையாக காணப்படுகிறது. நாணயத்தின் ஒரு பக்கத்தில் வந்து ஆடையும் ஒரு மனித வலதுபுறம் நோக்கியவாறு உருவம் ஒன்று பொறிக்கப்பட்டுள்ளது. செப்பினால் வந்து தயாரிக்கப்பட்ட மஸ்ஸ நாணயத்திலும் அதே உருவத்தை வந்து காணக்கூடியதாக உள்ளது. நாணயத்தின் மறுபக்கத்தில் அமர்ந்த நிலையத்தில் உள்ள ஒரு உருவம் காணப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் முதலாவது நாணயத்தாள் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு மே மாதம் பத்தாம் தேதி அச்சிடப்பட்டுள்ளதாம். அந்த முதலாவது நாணயத்தாள் தொகுதி வந்து பதாக ஐம்பது, நூறு, ஐநூறு மற்றும் ஆயிரம் பருதி பெறுமதிகளை வந்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இலங்கையில் வந்து பண்டைய காலத்து இலங்கையின் பணம் அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்துருந்தோம். இந்த ஹிஸ்ட்ரி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றும் ஒரு ஹிஸ்டரியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.